Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சைமா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுல வந்து சவுத் இந்தியன் படங்கள்ல வந்து தென்னிந்திய படங்கள்ல வந்து villain role, negative roles in South Indian role, South Indian ஃபிலிம்ஸ்னு போட்டிருக்காங்க. ஒன்று வந்து கங்குவா உதிரன், அப்புறம் புஷ்பா டூ உதிரன் வந்து இவர் நடிச்சிருக்காரு பாபி தியோல். புஷ்பா டூ வந்து பன்வர் சிங் ஷெகாவத், ஃபகத் ஃபாசில். பிரம்மயுகம் கொடுமன் போட்டி கேரக்டர் மம்முட்டி. அதே மாதிரி எஸ்ஜே சூர்யா சனி போதா சனிவாரத்தில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு, ஒரு போலீஸ்காரரா. ஸோ இவர்களோட சேர்த்து வந்து ஒரு ஒரு சில காட்சிகளே கல்கி டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட் ஏடியில் நடித்த உலகநாயகன் Kamalhaasan அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலு. பிரீமியர் யஷ்கின் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒட்டுமொத்த உலகத்தையே தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர். அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி அந்த பெண்களை வந்து அந்த தன்னுடைய உருவத்தை மாத்துறதுக்காக, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக அவர் வந்து தீபிகா படுகோனை வந்து உள்ள வச்சிருப்பாரு. ஸோ அதுதான் இந்த அந்த படத்துடைய பவர்ஃபுல்லான ஒரு லைனு. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில காட்சிகள், ஒன்று ஒரு ஒரு சீனோ ரெண்டு சீனோ, கிளைமேக்ஸில் ஒரு பர்டிகுலர் அவர் வரப்போறாரு, நானே வர்றேன் நானே வர்றேன்டா நீ என்னடா போறதுங்கிற மாதிரி ஒரு அடுத்த பார்ட்டுக்கான ஒரு ஓப்பனிங்கு. ஸோ இது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். நான் இது பார்த்தேன், பிரம்மயுகம் பார்த்தேன். அதில் வந்து அந்த இவருடைய கேரக்டர் சூப்பராக இருக்கும், மம்முட்டியுடைய கேரக்டர். அந்த ஹோல் கதையே வந்து ஒரு வித்தியாசமான கதை, ஒரு பாலடைஞ்ச ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அது வந்து எப்படின்னா ஒரு கோஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ஒன்று ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் படம் தான், நல்லா இருக்கும். அதில் மம்முட்டி ரோலும் நல்லா இருக்கும், அவரும் நல்லா பண்ணியிருப்பார். இது வந்து கங்குவால இவர் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறதே தெரியாது, எந்த நடிகரோட முகமுமே அதில் தெரியாது. ஏதோ வேஷத்தை போட்டு ஏதோ என்னென்னமோ பண்ணி கெடுத்து வச்சிருப்பாங்க. அதில் வந்து இது சுத்தமாக எடுபடலை. இவர் இவர் ரோலுமே அப்படிதான், அவர் ஏன் நடிச்சோங்கிற அளவுக்கு தான் இருந்தது. புஷ்பா டூல அது ரொம்ப கேவலப்படுத்தியிருப்பாங்க. அதாவது போலீஸ்காரர்களை வந்து இவ்வளவு கேவலப்படுத்த முடியாத ஒரு ஒரு சீன் இருக்கு. நான் ஃபுல்லாக படம் பார்க்கல, சும்மா ஒரு கொஞ்சம் தான் பார்த்தேன். அதில் எப்படின்னா ஒரு இவர் போயிட்டு திருப்பி வந்து கார்ல திருப்பி வந்து இவரை போட்டு அடிக்கிற மாதிரி, நம்ம ஃபகத் ஃபாசில போட்டு அடிச்சு ஸ்விம்மிங் பூல்ல தள்ளிட்டு, ஸ்விம்மிங் அந்த இவர் கீழே விழுந்து கிடப்பார் ஸ்விம்மிங் பூல்ல, அப்ப இவர் யூரின் போற மாதிரி ஒரு காட்சி. அதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு வன்மத்தை கக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அதெல்லாம் எப்படி இப்ப சென்சார் பர்மிட் பண்ணாங்கன்னே தெரியல, அப்படி ஒரு காட்சி. அதுல வந்து இவர் ஏன் நடிச்சாருன்னே தெரியல ஃபகத் ஃபாசில். பட் இவருக்கு வந்து ஏன் கம்மியான காட்சிகள் இருக்கு, இன்னும் நிறைய வரமாட்டாரான்னு நம்ம எதிர்பார்த்தது வந்து கல்கி twenty eight ninety two A D Supreme Yashkin தான். இது இவர் அடுத்த பார்ட்ல ஒரு கலக்கு கலக்க போறாரு. ஸோ இதுதான் சவுத் இந்தியன் படங்கள்ல வந்து வில்லன் கதாபாத்திரங்களுக்கு வந்து சைமா போட்டிருக்கக்கூடிய பதிவு. அபிராமி தீவிரமான உலகநாயகன் Kamalhaasan ரசிகை. இவங்களுடைய சொந்த பேர் வந்து திவ்யா. இவங்க வந்து குழந்தை நட்சத்திரமா அதுக்கப்புறம் ஆங்கராலாம் வந்து தான் சினிமாவுக்கு வந்தாங்க. இவங்க எப்படின்னா இவங்க சின்ன வயசுல வந்து குணா படம் பார்த்துருக்காங்க. குணா படம் பார்த்துட்டு அதுல வந்த அபிராமி கேரக்டரோட பேரை வந்து தனக்கு வச்சுக்கிட்டாங்க. அது அவங்க வந்து ஆங்கராவோ சினிமாக்கோ வர்றப்ப பேரை மாத்திக்கிட்டாங்க அபிராமின்னு. அதற்கு காரணம் Kamalhaasan தான். இவங்களுக்கு வந்து அதாவது இவங்க ரொம்ப சின்ன வயசுலயே வந்துட்டாங்க ஹீரோயினா. எந்த டயத்துல இருக்கணுமோ அப்ப ரிட்டையர் ஆகிட்டு போய் வெளிநாட்டுல படிக்க போயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரீம். இப்போ திருப்பி அடுத்த இன்னிங்ஸ் வந்திருக்காங்க, தக் லைஃப்லலாம் நடிக்கிறாங்க, அது வேற விஷயம். இப்போ என்னன்னா இவங்க வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து ஜட்ஜா இருக்காங்க. அது வந்து கதாநாயகின்னு ஒரு ஒரு ஷோ. இதுக்கு முன்னாடி வந்து இதில் பண்ணாங்க, இதே ஷோ வந்து விஜய் டிவியில் பண்ணாங்க. கே எஸ் ரவிக்குமாரும் ராதிகாவும் ஜட்ஜா இருந்து அதில் வந்து ஒரு ஹீரோயினை தேடுறது, அது மூலமா அவங்கள வெவ்வேறு சுச்சுவேஷன் கொடுத்து அவங்கள நடிக்க வச்சு அதில் வந்து ஒரு கதாநாயகி ஜெயிக்கிறவங்களுக்கு சீரியலில் வாய்ப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு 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 ரியாலிட்டி ஷோ. ஸோ இந்த முறை அதில் வந்து இவங்க உலகநாயகன் Kamalhaasan உடைய விருமாண்டி கெட்டப்பில் வந்தாங்க. அதே மாதிரி அந்த பிளாக் ஷர்ட்டு, வே அந்த கருப்பு வேட்டி, அந்த மீசை எல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்தாங்க. Imitation is the best form of flattery. ஒருத்தரை நம்ம இமிடேட் பண்றோம்னா அதுதான் அவங்களுடைய புகழ்றது. A peak fangirl moment when I could dress up as Virumandi himself. Tune to today's Mahanadi Mahanadigai. மகா கதாநாயகிங்கிறது விஜய் டிவி, இதுல மகாநடிகை episode. Kamal Haasan always your fan girl sir அப்படின்னு அவங்க போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு என்னன்னா பெரிய படங்கள்ல நம்ம நடிக்கல, பெரிய ஹீரோவோட நடிக்கலன்னு ஒரு குறை இருந்தது. அந்த குறை வந்து விருமாண்டி மூலமா தீர்ந்தது. விருமாண்டிக்கு அப்புறம் தான் இவங்க போதுண்டா, நான் என்னுடைய இதை அச்சீவ் பண்ணிட்டேன், நான் என்ன நினைச்சேனோ கமல் சாரோடய நடிச்சிட்டேன், இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு வெளியில போனாங்க. அமெரிக்காவுக்கு படிக்க போனாங்க. அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு படிக்க போனாங்க. ஒரே வீட்டுல இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை, ஒவ்வொரு கோட்பாடு, ஒவ்வொரு சிந்தனை அது இருக்கும். ஆனா மாற்று கருத்து உள்ளவர்களையும் நம்ம வந்து அவங்களோட கருத்தை மதிக்கணும். நம்ம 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 சொல்றதுதான் கரெக்டு, நம்ம சொல்றதுதான் அவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுக்கு உதாரணம் இப்ப ஸ்ருதிஹாசன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. கடவுள் நம்பிக்கை எனக்கு பெரிய வலிமையை கொடுக்கிறது. என் பக்தி என் பெற்றோரிடமிருந்து எனக்கு வந்ததல்ல, பேரண்ட்ஸ்டேந்து வந்ததில்லைன்ட்டாங்க. அதில் என்னுள் நானாகவே கண்டடைந்தது. வளரும் போது கடவுள் என்ற கருத்து எங்களுக்கு இருந்ததில்லை. ஆனால் அந்த சிந்தனையை எனக்குள் நானே கண்டுபிடித்தேன். கடவுளின் சக்தியை நான் மிகவும் நம்புகிறேன். அந்த சக்தி என்னை வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு அழைத்து சென்றுள்ளது அப்படின்னு பிங்க் வில்லாக்கு கொடுத்த, பிங்க் வில்லா யூடியூப் சேனலுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. ஸோ இது Kamalhaasan கடவுள் கடவுளை வந்து நம்பாதவர். அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, பகுத்தறிவாளர். நான் நாத்திகவாதின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாரு. பகுத்தறிவாளர், is a rationalist. அவர் இதை ஒத்துக்கிறது இல்லை, தேவையில்லைன்னு நினைக்கக்கூடிய ஆளு. பட் இவங்க என்னன்னா கடவுள் நம்பிக்கையோட இருக்காங்க. அதுதான் ஒரே வீட்டில் இருந்தாலும் வெவ்வேறு கருத்து. அதில் சில கமெண்ட்லாம் பார்த்தேன் கீழே, வீட்டில் ஆண்டவர் வச்சுக்கிட்டே ஏமா வேற எங்கேயோ போய் தேடுற அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸோ அந்த மாதிரியான பதில் இதெல்லாம் பார்க்குறப்ப ஜாலியாக இருந்தது. கேமராமேன் மகேந்திரன் ஜெயராஜு அவர் வந்து ஒரு மூவி பஃப், அதுக்காக ஒரு இப்போ ஒரு இது சொல்லியிருந்தார். என்னன்னா மூன்றாம் பிறை படத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. அதான் மூன்றாம் பிறை எப்ப எடுத்த படம், இன்னைக்கு அதை கொண்டாடுறாங்க பாரு. ஆஹ் மூன்றாம் பிறை வந்து எல்லோரையுமே கொண்டாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த படத்துல நடிச்ச எல்லாரையுமே நம்ம கொண்டாடுவோம். அந்த படத்துடைய கேமரா மாதிரி நம்ம ஊட்டிய வேற யார் கே எல்லா எவ யார் எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஆனா நோபடி அதை வந்து பாலு மகேந்திரா மாதிரி ஊட்டியை வந்து காமிச்சதே இல்லை. அந்த மாதிரி இருக்கும் அவருடைய கேமரா. எப்படிதான் எடுத்தாரோ, சாதாரண கேமரா அந்த காலத்துல, அதுல எப்படி அந்த மாதிரி கொண்டு வந்தாரு. பிலிம் தான், டிஜிட்டல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் ஒன்றும் கிடையாது. சாதாரண ஒரு கேமரா, சாதாரண பிலிமு. பத்து வருஷம் முன்னாடி மூன்றாம் முறை படம் பார்த்தேன். பார்த்து முடிச்சப்போ படம் பண்ணா இப்படி ஒரு படம் பண்ணணும்னு யோசிச்சேன். அந்த படத்துல artist performance, photography, music, direction எல்லாரையுமே கொண்டாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மூன்றாம் முறை நீங்க இப்ப வேணாலும் பார்க்கலாம், கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாது. அந்த வருஷ முடிவுல பல விஷயங்களுக்கு வந்து போல் வைப்பாங்க. இந்த வருஷத்திலே சிறந்த படம் எது, அந்த மாதிரி டாப் டென்னு, அந்த மாதிரி நிறைய போல் வைப்பாங்க. இந்த வருடத்துடைய கனவு கன்னி யார் அப்படின்லாம் சன் டிவில எல்லாம் ஒரு காலத்துல வைப்பாங்க. இப்ப என்னன்னா இது வந்து சோசியல் மீடியா காலம், யூடியூப் காலம், இன்ஸ்டாகிராம் காலம், நியூஸ் சேனல்லாம் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு போல் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை அதிகம் சுவாரஸ்யமாக்கிய செலிபிரிட்டி சண்டை. ஸோ தந்தி டிவி இப்படி ஒரு போல் போட்டிருக்காங்க. அதோட ரிசல்ட் வந்திருக்கு. பவன் கல்யாண் விசஸ் கார்த்தி, அதுக்கு வந்து மூணு மூணு புள்ளி ஒரு பர்சன்ட். அது சண்டையே கிடையாது, இவங்க சரண்டர் ஆயிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. கார்த்தியும் இலவச இணைப்பா சூர்யாவும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டாரு அந்த லட்டு பிரச்சனைக்கு. அதுக்கப்புறம் பிரியங்கா விசஸ் மணிமேகலை, அது விஜய் டிவி குக்குத்து கோமாளிக்கு அப்புறம் நடந்த மிகப்பெரிய சண்டை. அது ஒரு ரெண்டு மூணு வாரம் ஒண்ணுச்சு. அதுக்கு வந்து இருபது புள்ளி ஒன்பது பர்சன்ட் கிடைச்சிருக்கு. நல்ல சண்டை அது, நல்ல என்டர்டெய்னிங்கா இருந்தது. அப்புறம் Seeman versus S P Varun, Trichy S P Varun, அவருக்கு இப்ப ப்ரொமோஷன் கிடைச்சி தூத்துக்குடி போறாருன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. சீமான் வந்து ஒரு தொழிலதிபர் மூலமா மன்னிப்பு கேட்டாருன்னு. இவங்க சண்டை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதுவும் இதுல பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க சோசியல் மீடியால. அவர் வந்து எக்ஸ் தளத்துல இருந்தே வெளியில வந்துட்டார் எஸ்பி வருண்குமார். நாம் தமிழர்கள் தம்பிகள் அடிச்ச அடியில, அதாவது அவங்க எல்லாம் எப்படின்னா யாரா இருந்தாலும் அவங்க ஃபேமிலி அந்த மாதிரி ரொம்ப தரம் தாழ்ந்து அடிச்ச அடி. அது சீமான் கேட்டா அது எங்க கட்சிக்காரர் இல்லைங்கிறாரு, அது எது உண்மைன்னு தெரியல. அதுக்கு வந்து இருபத்தொன்னு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு கிடைச்சிருக்கு. ஆனா உள்ளதுலேயே அதிகமா கிடைச்சது அப்படின்னா இந்த விஷயத்தை பத்தி பேசாதவன் பாவம் பண்ணவன் அப்படிங்கிற மாதிரி தனுஷ் வர்சஸ் நயன்தாரா, அதுக்கு தான் fifty four point three percentage. அந்த அவங்களோட பயோ இது மாதிரி எடுத்தாங்க, அவங்களோட திருமண இது வீடியோ, அதை வந்து நெட்ஃபிளிக்ஸுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுல ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு காட்சிகள் தனுஷுடைய இதை பயன்படுத்திட்டாங்க. வேற எதை கேட்டாங்க, அவர் பர்மிஷன் கொடுக்கல. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தது இது வந்து இவர் கோ கோர்ட்டு கேஸுக்கு போயிருக்காரு. அதோட தீர்ப்பு என்னவா வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா இதுதான் நம்பர் ஒன்னா இருக்கு அதிகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டர்டைன்மெண்ட், நமக்கு பொழுதுபோக்கை கொடுத்த சுவாரஸ்யமான சண்டைன்னா தனுஷ் வர்சஸ் நயன்தாரா.